இன்னொன்று, நீங்கள் யாருன்றதை தெரிஞ்சுக்கிட்டான் அவங்க எதிரி. பிரச்சனைன்னு ஆனவுடனே வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்தால் வெளியேறவங்க தான் இவங்க அப்படின்னு. ஒரு 10 மாவட்டத்தில் கேஸை போட்டு விட்டா யார் நிற்பா அவங்க கூட? நீங்கள் ஃபேன்சியாக இருக்குது, தாவேக்கால ஒரு போஸ்டிங் வாங்கலாம், கட்சியில் காரில் வந்து தவெக கொடியை கட்டுக்கிட்டு ஜாலியாக சுற்றலாம். அரசியல்னா விஜயோட ரீல்ஸ் போடுறதா அரசியல்னு நினச்சிட்டு இருந்தாங்க. என்னப்பா கேஸு கேஸ்லாம் வரும்ன்றாங்க.
சுத்தி வளைச்சு பேச விரும்பல, எதிர்கட்சிக்காரரை பார்த்து கேட்கிறேன், அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா? என்ன பண்ணா என் கட்சிக்காரன்? என்னையா தப்பு பண்ணா?
வேண்டாப்பா, என்ன குரூப்லேருந்து வெளியே திருப்பா, குரூப்பை டெலீட் பண்ணு முதல்ல.
சார் இது வந்து எப்படின்னா யாருமே அவர் கூட நிற்கக்கூடாது, எல்லாத்தையும் முடக்கணும் அப்படின்னு தானே சார் செயல்படுறாங்க.
அப்படி தானே பண்ணுவாங்க, உன்னை தனிமைப்படுத்தினா.
என்னடா இங்க இருந்தா வண்டியா காணா போயிட்டாங்களா?
தவெக பொதுச் செயலர் ஆனந்த் மற்றும் இணை பொதுச் செயலர் நிர்மல்குமார் ஆகிய இருவரை கைது செய்ய தனிப்படை அமைக்கப்பட்டிருக்கிறது.
எந்த நேரத்திலையும் போலீஸ் வந்து தன்னை புடிச்சுன்னு போய் உள்ள போட்டுடலாம் அப்படின்னு அம்பி நடிக்க போயிருக்கான். நீ என்ன பண்ணு, அம்பிக்கு ஒரு முன்ஜாமீன் வாங்கி கொடுத்து. அப்போ எங்களுக்கு சரிப்பா, போனா போறது அவளுக்கும் வாங்கி கொடுத்துறேன்.
சண்டை போடணும். நிர்மல்குமார்கிட்டையும் புஸ்ஸிக்கிட்டையும் கூப்பிட்டு நீங்கள் ஜெயிலுக்கு போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சரி, என்ன இருந்தாலும் நம்ம தானே தலைவன், கிளம்புவோம்.
இது இயல்பாக நடந்த விபத்து அல்ல, திமுக அரசின் சதி, பாதுகாப்பு குறைபாடு.
சத்தியமா நான் கிடையாதுங்க, இதெல்லாம் எதிர்கட்சிக்காரன் செஞ்ச சதி.
நடக்கக்கூடாதது நடந்துருச்சு.
மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் நடக்க கூடாதது நடந்துருச்சுமா, சாரிமா.
நீதிபதி அருணா ஜெகதீசன் விசாரணை ஆணையம் கொடுக்கக்கூடிய அறிக்கையின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கணும். ஏற்கனவே அருணா ஜெகதீசன் விசாரணை ஆணையம் கொடுத்த பரிந்துரைகளின் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்?
படித்தவுடன் கிழித்து விடவும். ஏல, படித்தவுடன் கிழித்து விடவும் போட்டுக்கல.
அப்படியா போட்டிருக்கு? படிச்சுட்டு அப்ப கிழிச்சிரு.
ரைட் விடு.
வதந்திகளை பரப்பாதீங்க, நாங்க வந்து மக்களோட உயிர் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
திமுக ஆட்சி நல்லாட்சின்றதே ஒரு வதந்திப்பா. அவரே அந்த வதந்தியை நம்பிக்கிட்டு இருக்கார்.
இவ்வளவு பரபரப்புக்கு மத்தியில mk stalin அவர்கள் வந்து வீடியோ வெளியிட்டிருக்கார் சார்.
கரூரில் நடந்தது பெருந்துயரம், கொடுந்துயரம், இதுவரை நடக்காத துயரம், இனி நடக்கக்கூடாத துயரம்.
அவருக்கு ஆஸ்கர் விருது வந்து சீக்கிரமா வழங்கணும்னு நான் ஆஸ்கர் நிறுவனத்தை நான் கேட்டுக்கிறேன்.
ஆஸ்கார் அவார்டு குடுறா, ஆஸ்கார் அவார்டு குடுறா, ஜம்ப் ஜம்ப், ஆஸ்கார் அவார்டு குடுறா.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டெய்லி பேசிஸ்ல வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் அவர் வந்து எப்பயாவது ஒரு வாட்டி தான் வந்து உட்காந்து ஒரு வீடியோன்ற போடுவார். இந்த வீடியோ எதுக்கு போட்டிருக்காரு?
அந்த 2.5 நிமிஷம் வீடியோவுக்கே ஒரு 20 கட்டு. சொல்லுங்க.
சரி, அந்த வீடியோல என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா,
என்னால் வீட்டில் இருக்க முடியல,
என்னோட வீட்டில் 2 நாள் இருக்கவே முடியல என்னால.
சரி, பக்கத்து வீட்டில் போய் தங்கிக்க.